Hi hello welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் கொப்பரை தேங்காய் அரைச்சி ஊற்றி பிரிஞ்சி ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக பச்சை தேங்காயிலையும் அரைச்சி ஊற்றி செய்வாங்க. பட் இந்த காஞ்சா தேங்காயில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆந்திராலையும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆந்திரா ஸ்பெஷல் டிஷ். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, பட்டை, அன்னாச்சி பூ, அப்புறம் வந்து ஏலக்காய், கரம் மசாலா பொருள் இதெல்லாம். இதுக்கப்புறம் கொப்பரை தேங்காய் ஒரு அரை தேங்காய். இது வந்து ஒரு மூணு பேருக்கான குவான்டிட்டிக்கு நம்ம ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துக்கலாம். பச்சை மிளகா, புதினா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட். அதுக்கப்புறம் நான் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து அரிசி ஒரு கிளாஸ் அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த காஞ்ச தேங்காய் இதை நல்லா போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக போட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து தேங்காய் வந்து நல்லா அரைப்பட்டு வரும். கொர கொரன்னு இருக்கக்கூடாது. நல்லா மைய அரைச்சிங்கன்னா தான் சாதத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த மாதிரி மைய அரைச்சிக்கோங்க. இதை நம்ம அரைச்சி ஊற்றி செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டு நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கா நிறைய போட வேண்டாம் எண்ணெய், ஏன்னா தேங்காய் தேங்காயிலேருந்து கொஞ்சம் எண்ணெய் விடும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நெய் இதையும் போட்டுட்டு நல்லா ரெண்டு எண்ணெயும் நெய்யும் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பிரிஞ்சி மசாலா எல்லாமே வந்து போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ இதெல்லாமே போட்டுட்டு பச்சை மிளகாவையும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், இது வந்து நான் மூணு பேருக்கு சொல்லியிருந்தேன்ல, ஸோ வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க. லைட்டான கோல்டன் ப்ரௌன் வரணும். அப்போ தான் வந்து ரைஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி ரொம்ப நிறைய போட்டுற வேண்டாம். ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயில் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா நல்லா எண்ணெயில் வந்து எல்லா பக்கமும் வேகிற மாதிரி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஃபுல் ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே இஞ்சி பூண்டு வாசனையும் போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம போட்டிருக்க தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்குறதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போதைக்கு இந்த மசாலா வதங்குறதுக்கு இந்த உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா வந்து குழஞ்சி வரும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை போட்டுக்கோங்க. இதோட ஃப்ளேவரே பார்த்திங்கன்னா புதினா, நம்ம போட்டிருக்க கரம் மசாலா, இதுக்கு காரமே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா இதெல்லாம் தான். மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ணக்கூடாது, மிளகாத்தூளும் ஆட் பண்ணக்கூடாது. நம்ம போட்டிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மிளகாவும் தான் காரமே இதுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரம் அதிகமாக போட்டிங்கன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அது எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கொப்பரை தேங்காவை ஊற்றிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாத்துலேயுமே வந்து இந்த தேங்காய் பேஸ்ட் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கைவிடாமல் இப்படியே மாதிரி கிளறிட்டே இருந்தீங்கன்னா அந்த சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். மிக்சியில் பேலன்ஸ் இருக்கிறதுலையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து இதுலேயும் வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா இது வரதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து திருப்பி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க ரைஸை வந்து இதில் போட்டு ஆட் பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கொதிக்கும். சலசலன்னு கொதிக்கிற டைமில் நம்ம ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுருக்க, நான் இன்றைக்கி எடுத்தது பார்த்திங்கன்னா நார்மல் ரைஸ் தான் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் பாஸ்மதி ரைஸும் போட்டுக்கலாம், இல்லை ஜீரக சம்பாவும் போட்டுக்கலாம். ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஜென்டலாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா ரைஸ்லேயுமே அந்த நம்ம மசாலா வந்து ஒட்டும். நீங்கள் அதை நார்மலாக வந்து தம் கூட போட்டுக்கலாம். நல்லா சலசலன்னு கொதிச்சு தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குக்கர் விசில் தான் வச்சு எடுத்தேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபோர் விசில்ஸ் விட்டுக்கோங்க. நாங்கள் நார்மல் ரைஸ்ன்றதால மேக்ஸிமம் ஃபோர் விசில்ஸ் விடுவோம். நீங்கள் பாஸ்மதியில் பண்ணிங்கன்னா ஒரு விசிலே போதும். இல்லை அப்படியே தம் போட்டிங்க டேரெக்டாக அப்படின்னாலும் விசில் விடாமல் ஹை ஃப்ளேமில் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தம் போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான கொப்பரை தேங்காய் பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஒரு குக்கரில் வச்சா கூட நம்ம ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் தாங்க லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தம் பிரித்து விடணும். நல்லா ஃபுல்லாக மசாலா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க தேங்காய் மசாலா வந்து நல்லா மேலே நின்றுடும். ஸோ நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு சைடிஷ் நீங்கள் குருமா, தக்காளி, வெங்காயம்லாம் போட்டு நீங்கள் குருமா வச்சுக்கலாம். ச காய்கறியெல்லாம் போட்டு. அப்படி இல்லைன்னா இதுக்கு வந்து ஸோ மட்டன் குருமா இல்லை சிக்கன் கிரேவி எதுனாலும் ஓகே. நான் இன்றைக்கி வந்து அர்ஜென்ட்டாக பண்ணதால் நாங்கள் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வெறுமனே கூட இதை சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த கொப்பரை தேங்காய் பிரிஞ்சி சாதம்.
இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்ச தேங்காயில் பண்ணுறதால அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். சுட சுட நான் வந்து சர்வ் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். அதுக்கு வந்து நான் வந்து பிக்கல் தான் வச்சுக்கிட்டோம். அதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வெறுமனே சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி நெல்லிக்காய் ஊறுகாய் வச்சு தான் சாப்பிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொல பொலன்ட்டு எல்லா ரைஸ்லேயுமே அந்த தேங்காய் ஒட்டியிருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நான் வந்து அந்த பிக்கலோட கிரேவிலே வந்து மிக்ஸ் கொடுத்து ஒரு பைட் வச்சேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சேம் ப்ரொசீஜரில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.